விளையாட்டு கழகத்துடைய நண்பர் இன்ஜினியர் பிரகாஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
இந்த டைமை பொறுத்தளவுக்கு நடுவர் முடிவு தான். இரவு 12 மணிக்கு மேல், இரவு 12 மணிக்குள் மேட்ச் முடிக்கணும்.
எங்கள் தொடர் போட்டிக்கு ஆண்டுதோறும் நல்ல ஆதரவை தந்து கொண்டிருக்கின்ற பூக்கொடை கிருஷ்ணன் அன்னார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
களம் இரண்டில் எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்ட கபடி வீரர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஒரு வெற்றி புள்ளிகள். எதிர்நீச்சல் திருப்பூர் அணிக்கு.
நண்பர்கள் விளையாட்டு கழகம் கலந்து கொள்ளும் அணியில் சிறந்த விளையாட்டு வீரர்கள் இருந்தால் tamilnadu அளவிலோ மாநில அளவிலோ மாவட்ட அளவிலோ கலந்து கொண்டு சிறப்பித்திருந்த அணி வீரர்கள் யாராக இருந்தாலும் நடுவர் பெருமக்கள் விழா குழுவிற்கு தகவல் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
அவர்களை சிறப்பிக்கும் விதமாக நண்பர்கள் விளையாட்டு கழகம் இருக்கும் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் அணி 2, TN Palayam 1. களமெண் 1 சம வெற்றி புள்ளிகள். இரு அணிகளும் தலா 2 வெற்றி புள்ளிகள். களமெண் 1.
7 line senior, 7 line senior Nathagoundanpalayam.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று இன்று இணைய விழாவிற்கு வருகின்றுள்ள சுதேஷ் சிவித் அன்பு அவர்களுடைய அன்பு விழா குழுவின் சார்பாக அன்போடு
சிறப்பான ஒரு ஆட்டம்.
7 லைன் சீனியர் நாதகொண்டாபாளையம் அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணா, ஆப்ரேட் வந்துட்டாங்க.
வரவேற்கின்றோம்.
7 line seniors Nathagoundanpalayam. ஆடுகளம் ஒன்றில்
எதிர்நீச்சல் திருப்பூர் 4, SRKC TN Palayam 2.
7 line senior Nathagoundanpalayam விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறது. ஆடுகளம் இரண்டிற்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து சத்திரியன் சாவடிப்பாளையம் புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குழி.
சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் அணிக்கு. 5-2.
செவன் லைன்ஸ் நாதகோட்டம்பாளையம் அணியினர் உடனடியாக ஆடுகளம் விரைந்து வர அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுவே உங்களுக்கு கடைசி அழைப்பு. உங்களை எதிர்கொண்டு விளையாடக்கூடிய சிவகங்கை மாவட்டம் தங்களை தயார் நிலையில் வைத்துள்ளார்கள்.
Bonus point.
Seven lines நாதகோட்டம்பாளையம் அணியினருக்கு இதுவே இறுதி அழைப்பு.
TN Palayam 3, Tiruppur 5.
நான் 7 line senior, 7 line senior Nathagoundanpalayam, 7 line senior Nathagoundanpalayam.
Bonus point. TN Palayam 4, Tiruppur 5.
ஆடுகளம் வேண்டியிருக்கு. 7 லைன் சீனியர் நாதகொண்டன்பாளையம் விரைந்த ஆடுகளம் வருமாறு அன்போடு கேட்டுக்கிறோம். சார் தயவு செஞ்சு லேட் பண்ணாதீங்க. சிவகங்கையிலிருந்து டீம் வந்துட்டாங்க சார்.
ஹலோ, எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள சத்திரியன் கபடி விளையாட்டு வீரர் ரகுபதி அவர்களை நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக வருக வருக என இருகரம் கூப்பி
நம்ம உள்ளூர்காரர்.
Raider safe.
வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் ஒன்றில் எதிர்நீச்சல் 5, SRKC TN Palayam 6. 5-6, Tiruppur 5, TN Palayam 6. 7 line senior Nathagoundanpalayam, 7 line senior Nathagoundanpalayam விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டிற்கு தங்களை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி காத்துக் கொண்டுள்ளனர். 7 லைன் சீனியர் நாதகவுண்டன்பாளையம் விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
7 line senior Nathagoundanpalayam விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Raider safe only one point.
ஆடுகளம் ஒன்றில் எதிர் TN Palayam 7.
Seven lines நாதகோட்டம்பாளையம் ஆடுகளம் விரைந்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
காலதாமதம் செய்தால் கால அட்டவணையிலிருந்து நீக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாபெரும் KABADDI தொடர் போட்டிக்கு
தப்பாக இருங்க, சிவகங்கை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும் என்பதை விழா குழுவின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்கள் அழைப்பினை ஏற்று சிறப்பு விருந்தினர்களாக வருகை புரிந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நண்பர்கள் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் அவுட் ஆன பிளேயர்ஸ் கீழே குறை சொல்லுங்க. நான் 7 line senior Nalagondampalayam, 7 line seniors Nalagondampalayam விரைந்து ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான் சிவகங்கையிலிருந்து வந்துட்டாங்கண்ணா.
சிறப்பான ஒரு ஆட்டம். 2 வெற்றி புள்ளிகள். TN பாளையம் 10, எதிர்நீச்சல் திருப்பூர் 6. 4 புள்ளிகள் முன்னிலையில் TN பாளையம் அணியினர்.
7 line senior Nalagondampalayam.
ஆடுகளம் இரண்டில் அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். விரைந்து வர வேண்டிய குழுக்கள் Cheran college B Karur, Ilangathir Erode.
Time out Tiruppur.
இரு அணிகளும் தங்கள் தயார்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் அறிவிப்பில் ஒரு சிறிய மாற்றம். இப்பொழுது விரைந்து வர வேண்டிய குழுக்கள் Cheran college B Karur, Ilangathir Erode.
சிறப்பான ஒரு ஆட்டம்.
ஆடுகளம் இரண்டில்
எதிர்நீச்சல் 7, TN பாளையம் 13.
மாற்றத்தை தொடர்ந்து சேரன் காலேஜ் பி கரூர், இளங்கதிர் ஈரோடு. அதனைத் தொடர்ந்து Vanavil Vengambur RS brothers Thottiyam. Cheran college B Karur, Ilangathir Erode. அதனையும் தொடர்ந்து
Bonus எதிர்நீச்சல், ரைடர் TN பாளையம் ஒரு புள்ளி.
Vanavil Vengambur RS brothers Thottiyam. நான் இப்படி எல்லா டீமும் வந்து எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டே இருந்தா எப்படி யார் தான் விளையாடுவாங்க? ஆடுகளம் இரண்டில் விரைந்து வர வேண்டிய அணிகள் Cheran college B Karur, Ilangathir Erode. அதனையும் தொடர்ந்து Vanavil Vengambur RS brothers Thottiyam.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் அணியினருக்கு.
களம் எண் 1 எதிர்நீச்சல் திருப்பூர் 9 வெற்றி புள்ளிகளும் SRKC TN Palayam 14 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளனர். Bonus point. TN Palayam 15, Ethirneechal Tiruppur 9. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் அணியினருக்கு. திருப்பூர் 10, TN Palayam 15. களம் எண் 1 மிக சிறப்பான ஒரு ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் அணியினருக்கு. 11-15.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து சத்திரியன் சவுடிப்பாளையம்புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போட்டியினை தொடர்ந்து சத்திரியன் சவுடிப்பாளையம்புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி. அதனையும் தொடர்ந்து விடியல் SPORTS கிளப் குன்னத்தூர் அன்பழகன் நினைவு நஞ்சை ஊத்துக்குளி.
சிறப்பான ஒரு ஆட்டம், ஒரு வெற்றி புள்ளிகள். TN Palayam 16, எதிர்நீச்சல் திருப்பூர் 11. களம் எண் 1.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து சத்திரியன் சவுடிப்பாளையம்புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி. அதனையும் தொடர்ந்து விடியல் SPORTS கிளப் குன்னத்தூர் அன்பழகன் நினைவு நஞ்சை ஊத்துக்குளி. ஆட்ட இடைவேளையில் ஆடுகளம் ஒன்றில் TN Palayam 16, Tiruppur 11.
Bro ஆடுகளம் 2ல் வந்து டீம் இன்னும் உள்ளே வரல ப்ரோ. வந்ததுக்கப்புறம் லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
கண்ண பிஜே பிரதர்ஸ் விளையாட்டு வீரரோ அணி தலைவரோ ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம். பிஜே பிரதர்ஸ் கோவை அணி தலைவரோ அல்லது விளையாட்டு வீரர் யாராவது ஒருவர் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள ஆடி ஸ்கூல் எதிரில் கள்ளிப்பட்டி தோட்டத்துக்காரர் அன்னார் அவர்களை எங்களது விழா குழுவின் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.
ஆடுகளம் இரண்டிற்கு விரைந்து வர வேண்டிய குழுக்கள் Cheran college B Karur, Ilangathir Erode. இன்னும் ஒரு 2 நிமிடத்திற்குள் விரைந்து ஆடுகளம் இறங்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Cheran college B Karur, Ilangathir Erode.
Dharma,
அண்ணா சொல்லுங்கண்ணா.
Vanavil Vengampur RS brothers Trichy அவங்க இருக்கு, அவங்கள வச்சு சார். வானவில் வெங்கம்பூர் RS அதை கூப்பிடுங்க, யாராவது முடிச்சுருங்க.
இது Vanavil Vengampur RS brothers Thottiyam.
திருச்சி தொட்டியம்.
கோர்ட் 2ல Vanavil Vengampur RS brothers Thottiyam. ஆடுகளம் இரண்டிற்கு சிறிய அறிவிப்பில் சிறந்த மாற்றம். Vanavil Vengampur RS brothers Thottiyam ஆடுகளம் இரண்டிற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அறிவிப்பில் சிறிய மாற்றம். Vanavil Vengampur RS brothers Thottiyam ஆடுகளம் இரண்டிற்கு விரைந்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தர்மா நோட் பண்ணிக்கோ. RS brothers Thottiyam, Vanavil Vengampur ஆடுகளம் 2.
கண்ண ஜூனியர் அகாடமி கரூர் அணி தலைவரும் விளையாட்டு வீரர் யாரோ ஒருவர் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார். Junior academy Karur PJ brothers Kovai. கண்ண இந்த ரெண்டு டீம் சேர்ந்தவங்க. கண்ண ஜூனியர் அகாடமி கரூர் அணி தலைவர் அல்லது விளையாட்டு வீரர் கண்ண போனஸ்.
எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்திருக்கின்ற அன்னார் TR Veluchamy அவர்கள், தம்பரான் வலசு அன்னார் அவர்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். புகழூரிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற அண்ணன் வேலுச்சாமி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
ப்ரோ கோர்ட் 2ல் இன்னும் டீம் உள்ளே வரல ப்ரோ. ரெண்டு டீம் வந்தாங்கன்னா லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இன்னும் ரெண்டு டீமும் உள்ளே வரல. லைவ் இருக்குது ப்ரோ கோர்ட் 2ல்.
செவன் லைட்ஸ் ஜூனியர் நாதகொண்டபாளையம் அணி தலைவராக விளையாட்டு வீரரோ விழா பந்தலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Seven lights junior Nathagondampalayam அணி தலைவரோ விளையாட்டு வீரரோ விழா பந்தலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Seven lights junior.
Seven lights அணியின் சீனியர் கேப்டன் பிரதாபண்ணன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உங்களை விழா கமிட்டி அழைக்கின்றனர்.
ஆடுகளம் 2. ஆடுகளம் 2இல் வானவில் வெங்கம்பூர் RS brothers Thottiyam. அதனைத் தொடர்ந்து seven lights junior Nathagondampalayam TDK sports Sivaganga. ஆடுகளம் 2. ஆடுகளம் 2இல் அடுத்த போட்டியாக வானவில் வெங்கம்பூர் RS brothers Thottiyam. அதனையும் தொடர்ந்து seven lights junior Nathagondampalayam TDK sports Sivaganga.
ஆடுகளம் 2இல் வானவில் வெங்கம்பூர் RS brothers Thottiyam. அதனையும் தொடர்ந்து 7 lights junior Nathavanpalayam TTK sports Sivaganga. ஆடுகளம் 1இல் SRKC TN Palayam 30, எதிர்நீச்சல் திருப்பூர் 13. கடைசி 5 நிமிடம். 31-13. கடைசி 5 நிமிடம். ஆடுகளம் 1இல் கடைசி 5 நிமிடம். ஆடுகளம் 2க்கு வானவில் வெங்கம்பூர் RS brother Thottiyam. அதனையும் தொடர்ந்து 7 lights junior Nathavanpalayam TTK sports Sivaganga. அதனையும் தொடர்ந்து Cheran college B Karur Ilangathir Erode. நான் ஆடுகளம் 2ல 3 ரவுண்ட் அறிவிச்சாச்சு. தயவு செஞ்சு கொஞ்சம் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இப்ப அறிவு மாற்றம் செஞ்சதுதான் பரவாயில்ல. இதுமேல் மாற்றம் எதுவுமே பண்ண மாட்டோம். வரவில்லை என்றால் அணி தங்கள் வருகையை ஸ்கிராட்ச் தான் செய்வோம். யாரும் எக்ஸ்கியூஸ் கேட்க வேணாம். வரலைன்னா ஸ்கிராட்ச் தான். முதல் போட்டி ஆடுகளம் 2இல் வானவில் வெங்கம்பூர் RS brothers Thottiyam. அதனையும் தொடர்ந்து 7 லைட்ஸ் ஜூனியர் நாதவனம்பாளையம் அவர்களை எதிர்த்து TTK sports Sivaganga. அதனையும் தொடர்ந்து Cheran college B Karur Ilangathir Erode. கடைசி 4 நிமிடம். ஆடுகளம் 1இல் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். களம் ஒன்றில் கடைசி 3 நிமிடம்.
ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து சத்திரியன் சாவடிப்பாளையம்புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி. ஆடுகளம் ஒன்றில் சத்திரியன் சாவடிப்பாளையம்புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி இப்போட்டியினை தொடர்ந்து, அதனையும் தொடர்ந்து விடியல் SPORTS குன்னத்தூர் அன்பழகன் நினைவு நஞ்சை ஊத்துக்குளி. அதனையும் தொடர்ந்து sub junior 7 lines Nathagondampalayam Surya brothers VPKC Thalavai Pettai. Sub junior Karur junior academy Karur. Karur junior academy Karur. நான் ஜூனியர் அகாடமி கரூர் இருக்கிறீங்களா இல்லையா? காசிபாளையம். நான் ஜூனியர் அகாடமி கரூர் அணி இருக்கிறீங்களா இல்லையாண்ணா? ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து சத்திரியன் சாவடிப்பாளையம்புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி. அதனையும் தொடர்ந்து விடியல் SPORTS கிளப் குன்னத்தூர் அன்பழகன் நினைவு நஞ்சை ஊத்துக்குளி. அதனையும் தொடர்ந்து sub junior 7 lines Nathagondampalayam Surya brothers VPKC Thalavai Pettai. அதனையும் தொடர்ந்து வாகைத்தண்டல் பெருமாள் மலை முரசொலி சென்னை. கடைசி ஒரு நிமிட ஆட்டம் ஆடுகளம் ஒன்றில். ஆடுகளம் ஒன்றில் இப்போட்டியினை தொடர்ந்து ஆடுகளம் வரவேண்டிய அணிகள் சத்திரியன் சாவடிப்பாளையம்புதூர் தாச்சி மசாலா நஞ்சை ஊத்துக்குளி.
சேரன் கல்லூரி ஏ கரூர் அணியைச் சேர்ந்த தினேஷ் அல்லது விளையாட்டு வீரர் யாரோ ஒருவர் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றோம். சேரன் கல்லூரி அணியைச் சேர்ந்த விளையாட்டு வீரர் யாராவது ஒருவர் ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம். Diamond star P Mettupalayam.